இதுல திரு அப்பா அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நடிகர்களை பார்க்க கூட்டம் வரதான் செய்யும், 2011 திரு வடிவேலு அவர்களுக்கும் இவ்வளவு கூட்டம் கூடியது அப்படிங்கிற அந்த வாதத்தை வந்து ஏற்றுக்கொள்ள முடியுமா?
நடிகர்களை வைத்து பெரிய அளவில் arasiyal பண்ணி ஆதாயம் பண்ணது திராவிட முன்னேற்ற கழகம். அவர்கள் அதை சொல்லலாமா அப்படிங்கிறதான் கேள்வி, வேற ஒன்றுமே கிடையாது. நாங்கள் வந்து மதுவிலக்கு கொண்டு வரணும் அப்படின்னா யார் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குல்ல. அப்போ வந்து திராவிட முன்னேற்ற கழகம் நடிகர்களால் வளர்ந்த பெரிய கட்சி. எம்ஜிஆரை வந்து தன்னுடைய இதயக்கனின்னு அண்ணா வந்து குறிப்பிட்டார். அவர் வந்து அவர் வெளியில அவர் முகம் காட்டுறதன் மூலமாக பல ஆயிரம் வாக்குகள் கிடைக்கும்னு அண்ணா நம்பினார். அண்ணா வந்து ஒரு அறிவார்ந்த பெருந்தகை. அவர் வந்து ஒரு இன்டலெக்சுவல் பாலிடிக்ஸ் பண்ணணும்னு நினைச்சவர். அவர் எம்ஜிஆருடைய செல்வாக்கை ஒரு செகண்ட் குறைச்சு இன்னும் குறைச்சு பெருசாக மதிச்சார். என்ன குழப்பம்? சிவாஜி கணேசன்ல இருந்து எல்லாருமே இங்கே அரசியல் இருந்தவங்க தானே, காங்கிரஸ் கட்சியில் இருந்தவங்க தானே. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் தான் திரைத்துறையினரை மக்கள் முன்னாடி நிறுத்தி அது வந்து எஸ் எஸ் ராஜேந்திரன்லேருந்து எல்லா பிரபலங்களும் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ராதா ரவிலேருந்து எஸ் எஸ் சந்திரன்லேருந்து கீழே கடைசி கடைசி நீங்கள் வந்து நீங்கள் யாருனாலும் எங்கள் அண்ணன் குமரிமுத்துலேருந்து திரைப்பிரபலங்களை அதிகமாக பயன்படுத்த திமுக, அதன் பிறகு பயன்படுத்த ஆரம்பிச்சது அதிமுக. இன்னைக்கு எல்லா கட்சியும் பயன்படுத்துறாங்க. ஸோ திராவிட முன்னேற்ற கழகத்துடைய உறுப்பினராக இருந்த திரு அப்பா அவர்கள் இதை சொல்றது ரொம்ப பெரிய ஆச்சரியம்.
திரு